இன்றைய தியானம். உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்துபோவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். சங்கீதம் 18:29. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, தாவீது இந்த சங்கீதத்தில் தேவனாகிய கர்த்தர் சவுலுடைய கைக்கும் சத்துருவினுடைய கைக்கும் விடுவித்த நாளில் கர்த்தரை புகழ்ந்து பாடுறார். 1ஆம் வசனத்திலிருந்து நாம் 50ஆம் வசனம் வரைக்கும் வாசிங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு வசனமும் நம்ம வாழ்க்கையில் இதே போன்ற சுச்சுவேஷனை கடந்து வரும்பொழுது இந்த வார்த்தைகளை சொல்லியே கர்த்தரை மகிமைப்படுத்த கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். இந்த வசனத்தில் சொல்றாரு, உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்துபோவேன். அந்த ஒரு வைராக்கியம், அந்த ஒரு விசுவாசம், அந்த ஒரு நம்பிக்கை திடமா தாவீதுக்குள்ளே இருந்தது. அதனால தான் கோலியாத்தை ஈஸியா அவர் ஜெயிக்க முடிந்தது. கர்த்தராலே உம்மாலே தான் நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்துபோவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். அது எப்படிப்பட்ட மதிலா இருக்கட்டும், வியாதின்ற மதிலா இருக்கட்டும், போராட்டன்ற மதிலா இருக்கட்டும், இழப்புன்ற மதிலா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், இயேசுவின் நாமத்தினாலே அதை நான் தாண்டுவேன் அப்படின்னு சொல்றாரு. 44ஆம் சங்கீதம் 6-7 ஆகிய வசனத்திலும் கூட நாம் இந்த சங்கீதத்தில் கோராகின் புத்திரர் பாடும்பொழுது அவங்க பாடுறதை பார்க்கிறோம். என் வில்லை நான் நம்பேன், என் பட்டயம் என்னை ரட்சிப்பதில்லை. நீரே எங்கள் சத்துருக்களில் நின்று எங்களை ரட்சித்து எங்களை பகைக்கிறவர்களை வெட்கப்படுத்துகிறீர். கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம கர்த்தருடைய நாமத்தை தான் நம்பி நாம் ஒவ்வொரு நாளும் நாம் உலகத்துல ஜெயத்தை பெற்றுக்கொண்டு வாழ்ந்து கொண்டு வருகிறோம். உண்மையாகவே தாவீதை போல, கோராகின் புத்திரர் போல நாம கூட சொல்ல முடியும், என் வில்ல நான் நம்ப மாட்டேன், என் பட்டயம் என்னை ரட்சிக்காது, என்னை என் சத்துருக்களின் கை நின்று ரட்சிக்கிறவர் எங்கள் தேவனாகிய கர்த்தர். என்னை என் கர்த்தர் என் சத்துருக்கள் மத்தியிலே என் தலை குனிஞ்சு போகாதபடிக்கு உயர்த்தி என்னை ஆசீர்வதிக்கிறார். என்னை பகைக்கிறவங்களை என் தேவனாகிய கர்த்தர் வெட்கப்படுத்தி கொண்டு வருகிறார். 144ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்திலே தாவீது எழுதுகிறார், என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற என் கன்மலையாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய கைகளை போருக்கும் நம்முடைய விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற நம்முடைய கன்மலையாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி தாவீதை போல இன்றைக்கு நாம் சொல்லுவோமானால் ஜெயத்தை பெற்றுக்கொள்வோம். இதே சங்கீதம் 144 10ஆம் வசனத்துல தாவீது எழுதுகிறார், நீரே ராஜாக்களுக்கு ஜெயத்தை தந்து உமது அடியானாகிய தாவீதை பொல்லாத பட்டயத்துக்கு தப்புவிக்கிறவர். கர்த்தருடைய பிள்ளைகளே, ராஜாக்களுக்கு ஜெயத்தை தருகிறவர் நமக்கும் ஜெயத்தை தருவார். எப்ப தருவார்? வில்ல நம்பக்கூடாது, பட்டயத்தை நம்பக்கூடாது, மனுஷரை நம்பக்கூடாது, மனுஷர் மேல நம்முடைய நம்பிக்கை வைக்கக்கூடாது. மாறாக நம்முடைய இருதயத்துல தேவனாகிய கர்த்தர் என்னை சத்துருக்களின் கைக்கு விலக்கி காப்பார். அவராலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்லுவேன். அவராலே நான் ஒரு மதிலை தாண்டுவேன். என் இயேசு என்கிற நாமத்தினாலே, என் கர்த்தர் என்கிற நாமத்தினாலே, யெகோவா என்கிற தேவனுடைய நாமத்தினாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்வேன். சத்துருவின் தலையை நசுக்க கர்த்தர் எனக்கு கிருபை தருவார். என் சத்துருக்கள் ஒரு நாளும் என் மேல அவங்க ஜெயம் எடுக்காதபடிக்கு என் பகைஞரை எனக்கு முன்னால கர்த்தர் வெட்கப்படுத்துவார் என்று சொன்னால் அது நான் அவர் மேல வச்சிருக்கிற விசுவாசம், அவர் நாமத்தின் மேல வச்சிருக்கிற விசுவாசம், அவருடைய வார்த்தையின் மேல வச்சிருக்கிற விசுவாசம். அதனாலதான் நீங்க 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா, தாவீதும் அந்த மனுஷரும் அவங்க சிக்லாகுக்கு அவங்க போயிட்டு திரும்பி வரும்போது பார்த்தா அமலேக்கியர் தாவீதுடைய குடும்பத்தினர் அவங்க ஊரில் உள்ள எல்லா ஸ்திரீகள் புருஷர் எல்லாரையும் பெரியவங்க சிறியவங்க எல்லாரையும் சிறைப்பிடித்து அவங்கள, ஆனால் ஒருவரை கொன்று போடாமல் அவர்களை பிடித்து கொண்டு அவங்க போயிட்டாங்க. இப்போ தாவீதும் அவங்க கூட போன மனுஷரும் அந்த பட்டணத்துக்கு திரும்பி வந்தபோது பார்த்தா அது அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டிருக்கு. உடனே தங்கள் மனைவிகள், தங்கள் குமாரர், தங்கள் குமாரத்திகள் சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட்டார்கள் என்று கூட இருந்தவங்க எல்லாம் பார்த்த உடனே இங்க தாவீது அவனோடு இந்த ஜனங்கள் அழறதுக்கு பலன் இல்லாமல் போக மட்டும் அழறாங்க. சத்தமிட்டு அழுதுனே இருந்தவங்க திடீர்னு கல்லெறிந்து கொல்றதுக்கு தாவீதனை கல்லெறிந்து கொல்றதுக்கு வராங்க. உடனே அந்த நேரத்துல 1 சாமுவேல் 30:6 வசனத்துல தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டு 8ஆம் வசனத்துல கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்றான். என்ன கேட்கிறான்? அப்பா, என் மனைவி பிள்ளைங்க, என் கூட இருந்த எல்லாருடைய மனைவி பிள்ளைகள், எங்க தேசத்தில் உள்ள சிறியோர் பெரியோர் மிருகஜீவன்கள் எல்லாரையும் சூறையாடி கொண்டு போயிட்டாங்க. நான் அந்த தண்டை பின்தொடரலாமா, அதை பிடிப்பேனா அப்படின்னு கேட்கிறார். அப்ப கர்த்தர் அதை பின்தொடர், நீ அதை பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் அப்படின்னு சொல்றார். நீங்க அந்த அதிகாரத்தை வாசிச்சுட்டே வந்தீங்கன்னு சொன்னா 19ஆம் வசனத்துல தாவீது எல்லாவற்றையும் திருப்பி கொண்டான் என்று பார்க்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்வேன், உம்மாலே ஒரு மதிலை நான் தாண்டுவேன்னு தாவீது சொன்னாரே. அவருடைய வாழ்க்கையில ஒவ்வொரு ஸ்டெப்லையும் இந்த வசனத்தின்படியே அவர் எல்லாவற்றையும் ஜெயமாக மாற்றிவிட்டார். பிரியமானவர்களே, இழந்த குடும்பத்தை திருப்பிக் கொண்டார். எல்லா இடத்திலும் அவருக்கு விரோதமாய் வந்த பெலிஸ்தியர்கள் மத்தியிலே, அவருக்கு விரோதமாய் வந்த ஜாதியினர் மத்தியிலே யுத்தத்தை நடப்பித்து ஜெயத்தை அவர் பெற்றுக்கொண்டார். பெலிஸ்தியனை கோலியாத்தை வென்றதே கர்த்தருடைய நாமத்தினாலே. ஆகவேதான் அவரால் எழுத முடிந்தது, உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். அவருக்கு விரோதமாய் வந்த அத்தனை இழப்புக்கள் என்கிற மதிலை அவர் தாண்ட கர்த்தர் உதவி செய்தார். நம்முடைய வாழ்க்கையிலேயும் நமக்கு விரோதமாய் வருகிற எத்தனை சத்துருக்களாயிருந்தாலும் அவர்களை மேற்கொள்ள கர்த்தருடைய நாமத்தினாலே நான் சேனைக்குள் பாய்ந்து செல்வேன்.
என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன் என்று சொல்லி ஜெபிக்கலாமா? பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையில் நம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். தாவீதின் அறிக்கையை நாங்களும் இந்த நாளிலே இந்நாள் மாத்திரமல்ல ஆண்டவரே, வாழ்நாளெல்லாம் இந்த வசனத்தை நாங்கள் விசுவாசத்தோடு அறிக்கை செய்து மேற்கொள்ள கிருபை தாரும். கோராகின் புத்திரரை போல ராஜா ஆண்டவரே, நாங்கள் எங்கள் வில்லையும் நம்பாமல் பட்டயத்தை நம்பாமல் எங்கள் தேவனையே நம்பி எல்லாவற்றையும் நாங்கள் வெட்கப்படுத்த, எங்கள் பகைஞரை சத்துருக்களை வெட்கப்படுத்த ஜெயத்தை பெற்றுக்கொள்ள கிருபை தாருமப்பா. ஆண்டவரே, எங்கள் கைகளை போருக்கும் எங்கள் விரல்களை ஆண்டவரே யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற எங்கள் கன்மலையாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி இழந்த எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ள எங்களுக்கு பெலன் தந்ததற்காய் ஸ்தோத்திரம். துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.